அன்பான மக்களே, இது வைரப்பார்வை யூடியூப் சேனல் பார்ட் 19, பாகம் 19. இந்த யூடியூப் சேனலோட நோக்கமே என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய பேரை சிந்திக்க வைக்கிறது, அறிவை வந்து தீண்டுறது, அவங்களோட அறிவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு மனப்பாங்கை கொண்டு வர்றது தான் இது வைரப்பார்வை யூடியூப் சேனலோட நோக்கமே. சிந்திக்க வைக்கணும், சிந்திச்சு செயல்படுங்க. யாரையுமே வந்து சுலபமாக வந்து நம்பிடாதீங்க. இதுக்கு ஒரு உதாரணம் நான் ஒரு என்ன சொல்லணுன்னா, ஒரு தொழிலாளி இருக்கார், கூலி தொழிலாளி. அவர் வந்து அவருக்கு ஒரு ஓனர் இருக்கார். அந்த ஓனர் வந்து அவருக்கு தான் சம்பளம் கொடுக்குறாரு. அவர் வந்து அந்த கூலி தொழிலாளி வந்து இந்த அதாவது ஒரு கார்பெண்டரோ இல்லை ஒரு எலக்ட்ரிஷனோ ஒரு நிரந்தரமான ஒரு இடத்துல இல்லாமல் ஒரு 5-6 இடத்துல வேலை செய்கிற ஆளாக வச்சுங்க. ஒரு வயல்வெளியில் வேலை செய்கிற விவசாயியோ இல்லை ஒரு கட்டடத்தில் வேலை செய்கிற கட்டட தொழிலாளியோ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தொழிலாளி அவங்க வந்து அந்த இடத்துல ஒரு நாள் வேலை செய்கிறாங்க, இன்னொரு நாளைக்கு ஒரு இடத்துல வேலை செய்வாங்க. இல்லை அந்த இடத்துல ஒரு 1 ஹவர் வேலை இருக்குது, 2 ஹவர் வேலை இருக்கும். கூலி தொழிலாளின்னா இந்த இடத்துல இந்த வேலை செஞ்சுட்டு ஒரு 100 ரூபா வாங்கிக்கோ, இல்லை 50 ரூபா வாங்கிக்கோ, அந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநரோ ஒரு கால் டாக்ஸி ஓட்டுநரோ ஏதோ ஒன்று வச்சுங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு தொழிலாளிங்க இருக்காங்க. அவங்க வந்து என்னென்னா ஒரே இடத்துல வேலை செய்கிறது கிடையாது. அவங்க அன்றாடம் ஒரு கூலி தொழிலாளி. அன்றைக்கி அவங்களுக்கு காசு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட வீட்டுக்கான செலவு எல்லாமே இது பார்த்துப்பாங்க, போவாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக வேலை இல்லைன்னா பாவம் அவங்களோட இது வந்து அதே கதிதான்ற மாதிரி, அரோ கதிதான்ற மாதிரி ஒன்றுமே கிடைக்கலன்னா அவங்க வந்து ஒன்றுமே இல்லாமல் வெறும் கையோடு தான் போவாங்க. ஒரு 100 200 இல்லை 100 200ன்றது நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1985, 86, 87, 88 அந்த மாரி கிடச்சாலே ஒரு 100 200 அப்படின்றது பெரிய விஷயம். 90ல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 அந்த மாதிரி ஒரு இது அந்த மாதிரி வந்தது. 2000ல் பார்த்தீங்கன்னா 500, 2010ல் வந்தால் 5000, 2020ல் பார்த்தீங்கன்னா 50,000, அடுத்து 2030ல் பார்த்தீங்கன்னா 5 லட்சன்ற மாதிரி வரும் போல இருக்குதுங்க.
இந்த மாதிரி பணவீக்கம் வந்து ஏறிட்டே போகுது. ஆனால் தொழிலாளர்களுக்கு மட்டும் அந்த சம்பளத்தை கூட்டி கொடுக்குறதுன்னு ஒரு இந்த கவர்மெண்ட்டுங்க, central government, state government, all India government தான் கேட்குறான். ஒரு தொழிலாளிக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறீங்க. இப்போ ஒரு ஆட்டோ ஓட்டுறவன் வந்து இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் மீட்ரு போடுறாங்க. போட்டு போயிட்டோடனே அவன் நியாயமான காசு வாங்குறான். சந்தோஷமாக மக்கள் கொடுத்துட்டு போகிறீங்க. ஒரு 5 பைசா 10 பைசா எக்ஸ்ட்ரா வாங்கவே இல்லை. அதே ஆட்டோக்காரன் ஒரு லைசன்ஸ் ரினியூவல் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு எஃப்சி பண்ணுறதுக்கோ ஏதோ ஒரு மெக்கானிக் வேலைக்கோ எதுக்கோ ஒரு வேலைக்கு போகிறான். அவங்களுக்குன்னு ஒரு மீட்ரு போட்டு இவ்வளோதாம்பா மீட்ரு, நீ ஒரு லைசன்ஸு இது பண்ணுன்னா இவ்வளோ தான் காசு வாங்கணும் அப்படின்னு ஒரு மீட்ரு போட்டு அந்த மீட்டருக்கான காசு கொடுத்து அவன் வந்து சந்தோஷமாக வந்துட்டான்னா ஒரு ஆட்டோக்காரன், லாரிக்காரன், காருக்காரன் இவங்கெல்லாம் வந்து சரிப்பா இந்த மாதிரி நியாயமாக கொடுத்துட்டாங்க, இவங்களும் நியாயமாக வாங்குறாங்க. அதே மாதிரி ஒரு மெக்கானிக்கிட்ட போய்ட்டு ஒரு டயரு மாட்டுறதோ இல்லை ஒரு பஞ்சர் ஓட்டுறவங்ககிட்ட போய் கேளுங்களேன். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு காற்றடிக்கவே 10 ரூபாங்க ஒரு வீலுக்கு. இப்போது ஒரு டீ எவ்வளோ? ஒரு இடத்துல 12 ரூபா, ஒரு இடத்துல 15 ரூபா. அது எந்த ரேஞ்சில் போகுதுன்னு தெரில. இந்த நான் ஆட்டோக்காரங்களை சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்றதுக்காக சொல்கிறது இல்லைங்க. பணவீக்கம் இவ்வளோ ஏற்றும் போது ஒரு ஆட்டோக்காரனுக்காக இருந்தாலும், ஒரு கூலி தொழிலாளி இருந்தாலும், ஒரு கட்டட வேலை செய்கிறவங்களா இருந்தாலும், ஒரு நெல் வயலில் வேலை செய்கிற விவசாயியாக இருந்தாலும் அவங்களுக்கும் கூலி உயர்த்த தேவையில்லையா? அவங்களுக்கு மட்டும் இவ்வளோ கம்மியாக கொடுத்து வேலை வாங்கிக்கணும். நீங்கள் உற்பத்தி பண்ணி நீங்கள் விற்கிற பொருள் மட்டும் வந்து விலை ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படின்னா என்னங்க? ஒரு நியாயமே இல்லாமல் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போயின்னு இது எங்கே போய் முடிய போகுது? இல்லை உலகம் அழியிறதுக்கான அறிகுறியா? எதுவுமே தெரிலங்க.
பணவீக்கம் ஜாஸ்தியாகி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு. மக்களாகிய வந்து கொரோனா டைமில் கூட பக்கத்தில் இருக்கிறவங்க அக்கத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கஞ்சோ கூழோ ஒரு இதுவாக போட்டு தான் சாப்பிட்டு ஒரு இதுவாக வந்து உயிர் வாழ்கிறோம். நிறைய பேர் இப்போலாம் பட்டு பட்டுன்னு போயிடுறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு நியாய நீதி இல்லாமல் போயின்னு இருங்க. அதாவது ஒரு எறும்புன்னு ஒன்று படைச்சிருக்கிறான், மனுஷனும் ஒருத்தன் படைச்சிருக்கிறான், யானைன்னு ஒன்று படைச்சிருக்கிறான், டைனாசர்னு ஒன்று படைச்சிருக்கிறானா. அதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. படைச்சிருக்கிறானா டைனோசர், பறக்கிற டைனோசர் இந்த ஜுராசிக் பார்க்கில் தான் பார்த்துருக்குறேன் நான், அந்த படத்தில் தான். அதெல்லாம் பார்த்தா உண்மைன்றாங்க. அதெல்லாம் உண்மையோ பொய்யோன்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்தது கிடையாது. ஆனால் யானைன்றது பார்த்தம்போது ஒட்டக சிவிங்கி இதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் இருக்கிறதோ ஒரு உண்மையாக இருக்குமோ அப்படி ஒரு டவுட்டு தான். பறக்கிற டைனோசரு, கொல்கிற டைனோசர் இதெல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து கால அடைவில் வந்து அழிஞ்சு போயிட்டு இப்போ மனுஷன் அப்படின்னு ஒரு யானை மட்டும்தான் இப்போ பெருசாக இருக்குது. ஒட்டக சிவிங்கி இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து பெருசாக இருக்கிறது தெரியும். ஒரு பெரிய விலங்குன்னு பார்த்தீங்கன்னா தரையில் வாழ் விலங்கு யானை, அடுத்தது ஒட்டக சிவிங்கி, குதிரை, மாடு, ஆடு, அந்த மாதிரிலாம் நம்ம அதுக்கு முன்னாடி பெரிய பெரிய விலங்குலாம் தான். கடலில் பார்த்தா திமிங்கலம், சுறா அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற ஒரு இதில் மனுஷனை மட்டும் அவங்க ஏங்க இவ்வளோ பெருசாக படைக்காமல் விட்டுருக்குறாங்க? அது நல்லா எந்த இதுவோ யாரும் சிந்திக்காதது நான் சிந்திச்சிருக்கிறேன். மனுஷனுக்கு ஏங்க இவ்வளோ தாண்டா அவனுக்கு 6.5, இந்த ஏன் மனுஷனுக்கு மட்டும் இந்த இது கொடுத்துருக்காங்க சொல்லுங்கள்? மனுஷனுக்கு 6 அறிவு கொடுத்துருக்குறாங்க. மற்றவங்களாம் 5 அறிவு தான் கொடுத்துருக்காங்க. 1 அறிவு, 2 அறிவு, 3 அறிவு தான் இருக்குது. மனுஷனுக்கு 6 அறிவு கொடுத்துட்டு, அதாவது நிறைகுடம் தழும்பாதுன்னு வாங்க பார்த்தீங்களா? நிறைஞ்சி போயிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஆடவே மாட்டீங்க. அதுதான் மனுஷனோட இது. ஆனால் மனுஷன் வந்து சில மனுஷன்லாம் அரை குடம், கால் குடம், முக்கால் குடம், காலி குடம் கூட இப்போ ஆடுது. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு அதை உண்ணுட்டு கடவுள் ஒருத்தன் இருக்கானா இல்லையான்னு தெரியாது. அப்படி இருந்தால் கூட நம்மளுக்கு இவ்வளோ தான் படி அளந்துருக்கிறானா அதை சந்தோஷமாக ஏற்றுட்டு போங்க. ஐயோ, நான் இன்றைக்கி டெய்லியும் 1000 ரூபா சம்பாதிப்பேன், இன்றைக்கி மட்டும் எனக்கு 100 ரூபா தான் கொடுத்துக்கிறான், இல்லை 500 ரூபா தான் கொடுத்துக்கிறான்னு ஆந்தகம் படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க. என்றைக்கும் உனக்கு இதுதான் படி அளந்துருக்கிறான்னா அதோட முடிச்சுன்னு போயினே இருங்க, வாழ்க்கை சிறக்கும். அதை விட்டுட்டு நான் இவ்வளோ தான் டார்கெட் பண்ணி நான் இவ்வளோ தான் அடித்தேன், அது உன்னோட திறமை.
அது ஃபெயிலர் ஆயிடுச்சுன்னா நீ எவ்வளோ பெரிய திறமை, எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் அந்த ஒரு செகண்டில் சறுக்குவ தெரியுமா? அந்த ஒரு செகண்டில் என்னடா என்னால் 1000 ரூபாய் அடிக்க முடியலையே, 999 ரூபாய் வச்சுட்டு இந்த ஒரு ரூபாவை என்னால் அடிக்க முடியலையே அப்படின்னு ஒரு நிலமை வரும்போது அந்த ஒரு ரூபாயில் நீ சறுக்குவீங்க. அதனால் ஒரு ரூபா இருந்தாலும் சரி, 1000 ரூபா இருந்தாலும், கோடி ரூபா இருந்தாலும் சரி, எத்தனை ரூபா எத்தனை லட்சம் கோடி ரூபா இருந்தாலும் மனுஷனாகவே இருங்க. தயவுசெய்து சொல்கிறேன், இந்த சில்லற விஷயத்துக்கெல்லாம் போய் சறுக்கி அடுத்தவனோட மனசை கெடுத்து அடுத்தவனோட வாழ்வாதாரத்தை கெடுத்து நீங்கள் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க. உங்களுக்கு இவ்வளோ தான், உன்னால் முடியலையா வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுமையாக போ, நாளைக்கு உனக்கு கடவுள் கொடுப்பான். இல்லை உனக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். அதை விட்டுட்டு இன்றைக்கி தான் எனக்கு எல்லாமே வேணும்னா சரி, நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், நல்லா பொறுமையாக கேளுங்க எல்லாமே. இப்போது எனக்கு வந்து ஒரு விவசாயம் பண்ணுறேன்னு வச்சுங்களேன். இப்போ எனக்கு நெல் நடுறதுக்கு ஆள் தேவை. இன்றைக்கி அர்ஜென்ட்டாக ஆள் தேவை. எல்லா இடத்துலையும் வெளியே வேலைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி என்னோடய வயலில் வந்து நெல்லை பாசி வச்சிட்டேன், தண்ணியை ஊற்றி வச்சுட்டேன். நான் நெல் நடணுன்னா வெளியே போய்ட்டு ஒரு ஆளுங்களை கூப்பிட்டா அவங்க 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 வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்கன்னா வெளியே ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு 100 ரூபா கேட்குறவங்களுக்கு 100 ரூபா ரெகுலராக கூலி, 120 ரூபா கொடுத்து 110 ரூபா கொடுத்து எக்ஸ்ட்ரா கொடுத்து ஆளை வச்சு நான் நட வச்சுருவேன். அந்த நேரத்தில் நட்டுட்டு போயிடுறாங்களா, அதுக்கு நான் தண்ணியை ஊற்றி பாய்ச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அறுவடை நேரத்தில் தான் அவங்கள தேடுவேன். அறுவடை பண்ண வாம்மா அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அறுவடை பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து வேறு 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 வேலையாக போயிடுவாங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அவங்கள வந்து தேட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் ஒரு ஆளை தேடுறீங்கன்னா நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு, காஃபி, டீ, சில பணிவிடைலாம் நீங்கள் செய்யுங்க. அவங்க நம்ம வேலை செய்கிறாங்க, அவங்க நம்ம அடிமை மட்டும் என்றைக்குமே நினச்சிடாதீங்க. அதை நினச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், ஆனால் நீங்கள் தான் கடைசியில் அடிமையாவீங்க. அதுதான் உண்மை. இதை வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது 19வது பாட்டு, அடுத்தது 20வது பாட்டில் உங்களுக்கு சொல்கிறேன் இதோட விளக்கத்தை. இதை நல்லா கேட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வைரப்போகிற யூடியூப் சேனலோட அறிவுக்கான சில இதெல்லாம் கொடுப்பேன். அதுக்கு அடுத்தது நான் என்ன சொல்ல போகிறேன்னு நீங்கள் அறிவுக்கான வேலையாக இருக்கும். இது இருட்டு உலகம் பார்ட் 19.
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து யூடியூப் சேனலில் அப்படி போடுறாங்க இப்படி போடுறாங்க, அதனால எனக்கு போட தெரியும். ஆனால் நான் போடுறது என்னால் முடிஞ்சது. ஏன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாதுனால என்னால் இருட்டு உலகம் மூலியமாக உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன். அதனால் நம்ம அடுத்த பாட்டில் சந்திக்கலாம். நம்ம வைரப்பார் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களை ஆகிய உங்களுக்காக நன்றி, வணக்கம், இரவு வணக்கம்.